கடவுள் நீ கேட்டதை தரவில்லை என்று கவலைப்படாமல் கெட்டதை தரவில்லை என்று மகிழ்ச்சி கொள். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ். இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படாதே. உன்னை படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. பொறுமையாக இரு, நல்லதே நடக்கும். நீங்கள் மகிழ்ச்சியாக இல்லை, மனம் தவித்து கொண்டிருக்கிறது. அமைதி துளியும் இல்லை. என்னவாக இருக்கும் ஒரே ஒரு காரணத்தை தவிர. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாய் யோசிப்பதனால். அதிகமாக யோசிக்க தேவையில்லை. சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படுகிறது. உதவி இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதீர்கள். நாமே நமக்கு உதவி. நமக்கு நாமே உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பன் நீயே, ஒரே பகைவனும் நீயே. உனக்கு உன்னை தவிர வேறு பகைவனும் இல்லை, நண்பனும் இல்லை. வாழ்க்கையில் நீ சந்திக்க நேரிடும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. வேண்டியவர் வேண்டாதவர், தெரிந்தவர் தெரியாதவர் என்று யாருமில்லை. உன் வாழ்வில் வருவதற்கு அதனால் விளையும் நன்மையும் தீமையுமே அதற்கு காரணம். தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட எதையும் சிந்திக்காமல் தெளிவான மனநிலையில் இருந்து விடுவது சிறந்தது. உங்களுக்குரியது கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் யாராலும் தடுக்க இயலாது. ஆனால் எதுவாயினும் அதனை ஏற்கும் மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். அதுவே வாழ்வில் உங்களை முன்னேற்றிச் செல்லும். துணிவு உங்களை உழைப்பில் உயர வைக்கும். பணிவு உங்களை பிறர் மனதில் உயர வைக்கும். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி, வாழ்க்கை அழகாகும். உன் மனசாட்சிக்கு சரியென்று தோன்றுவதை தயக்கமின்றி துணிவுடன் செய். வேறு எவரையும் கண்டு அச்சம் கொள்ள தேவையில்லை.